கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விஸ்வவாணி நற்செய்தி பணி இயக்கத்தின் மூலம் ஒளிபரப்பப்படும் சிகரம் தொடும் புறாக்கள் என்ற பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சிக்கு எங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் ஒவ்வொரு பகுதியும் உங்கள் சரீரத்திற்கும் உங்கள் ஆத்மாவுக்கும் பலன் தரும், சிகரங்களை தொட உதவும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
களி கூறுவோம், கர்த்தர் நம் பட்சமே, தம் இரத்தத்தால் நம்மை மீட்டார். அவர் நமக்கு யாவிலும் எல்லாமே, எப்பாவ பயம் நீக்குவார். கர்த்தர் நம் பட்சம், கர்த்தர் நம்மோடு, கர்த்தர் சகாயர், யார் எதிர்க்க வல்லோர்? யார், யார், யார்? யார் எதிர்க்க வல்லோர்? யார் வல்லோர்? தீடனடைவோம், தீமை மேற்கொள்ளுவோம், கர்த்தாவின் வல்ல கரத்தால். உண்மை பக்தியாய் நாடோறும் ஜீவிப்போம், அவரை திடனாகையால். கர்த்தர் நம் பட்சம், கர்த்தர் நம்மோடு, கர்த்தர் சகாயர், யார் எதிர்க்க வல்லோர்? யார், யார், யார்? யார் எதிர்க்க வல்லோர்? யார் வல்லோர்? வாக்கை நம்புவோம் உறுதிமொழியாய், கிறிஸ்துவில் ஆமென் என்றே. பூமி ஒழிந்தும் என்றும் உறுதியாய் நிலைக்கும் இது மெய்மையே. கர்த்தர் நம் பட்சம், கர்த்தர் நம்மோடு, கர்த்தர் சகாயம், யார் எதிர்க்க வல்லோர்? யார், யார், யார்? யார் எதிர்க்க வல்லோர்? யார் வல்லோர்?
பிரியமானவர்களே, வேதம் அறிவோம் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நாளில் வேத புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கும் விலங்கான நாயை குறித்து பார்க்க இருக்கிறோம். நாய் கேனிஸ் பேரினத்தைச் சேர்ந்த பாலூட்டியாகும். இவை மனிதர்களுடன் நெருங்கிய தொடர்புடைய விலங்குகளில் ஒன்று. நாய்கள் பல நூற்றாண்டுகளாக மனிதர்களால் பழக்கப்படுத்தப்பட்டு அவைகளை நாம் செல்ல பிராணியாகவும் காவல் காக்கிறதற்கும் பயன்படுத்திட்டு வரோம். வேட்டையாட பயன்படுத்துகிறாங்க. காவல்துறையினர் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதற்கும் நாய்களை பயன்படுத்துகிறாங்க. நாய் இனங்களில் பல வகைகள் உள்ளன. பொதுவாக நாய்கள் கூர்மையான பற்கள், வலுவான தாடைகள், சிறந்த மோப்ப சக்தி மற்றும் மனிதர்களை விட 4 மடங்கு கேட்கும் திறனை கொண்டது. சராசரியாக ஒரு நாய் 10 முதல் 14 ஆண்டு காலம் வரை வாழும். சில சிறிய இனங்கள் இதைவிட அதிக காலம் வாழக்கூடும். நாய்கள் மனிதர்களுக்கு மிகவும் விசுவாசம் உள்ளவைகளாக வாழும் தன்மை கொண்டது. இதற்கு சான்றாக ஜப்பானில் ஹச்சிகோ என்று பெயரிடப்பட்ட நாய் தன்னை வளர்த்த எஜமான் தினமும் காலையில் ரயில் நிலையத்திற்கு சென்று மாலையில் அவர் திரும்பி வரும்போது அவரை வரவேற்க அங்கு செல்லுமாம். இதனை தனது வழக்கமாக கொண்டிருந்தது. ஒரு நாள் தன்னை வளர்த்த எஜமான் இறந்து விட்டதை அறியாத ஹச்சிகோ ஒவ்வொரு நாளும் ரயில் நிலையத்திற்கு சென்று காத்திருக்குமாம். ஒரு நாள் 2 நாள் அல்ல, 9 வருடங்கள் வெயில் மழை என்று பாராது தன் எஜமான் வருவார் என்று ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்து காத்திருந்ததாம். இதன் மூலம் மனிதர்களுக்கு அது காண்பிக்கும் விசுவாசத்தையும் அர்ப்பணிப்பையும் அறியலாம். வேதத்தில் நாய் என்கிற பதம் சுமார் 46 முறை வருகிறது. ஏசாயா தீர்க்கதரிசி கடவுளின் ஆன்மீக காவலர்கள் என்று கூறுபவர்களை ஆபத்தில் முற்றிலும் பயனற்ற, ஆசை நிறைந்த, பேச முடியாத தூங்கும் நாய்களுடன் ஒப்பிட்டார். இதனை நாம் அவனுடைய காவற்காரர் எல்லாரும் ஒன்றும் அறியாத குருடர், அவர்கள் எல்லாரும் குலைக்க மாட்டாத ஊமையான நாய்கள், தூக்க மயக்கமாய் புலம்புகிறவர்கள், படுத்து கொள்கிறவர்கள், நித்திரை பிரியர் என்று கூறுகிறார். யோபு 30:1 இப்பொழுதோ என்னிலும் இளவயதானவர்கள் என்னை பரியாசம் பண்ணுகிறார்கள், இவர்களுடைய பிதாக்களை நான் என் மந்தையை காக்கும் நாய்களோடே வைக்கவும் கூட வெட்கப்பட்டிருப்பேன். இதிலே யோபு தன் மந்தைகளை காக்க நாய்களை பயன்படுத்தினார் என பார்க்கலாம். இன்றைக்கும் பல மேற்கத்திய நாடுகளில் மந்தைகளை காக்க நாய்களை பயன்படுத்துகிறாங்க.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆவிக்குரிய காரியங்களுக்கு பங்கில்லாதவர்களை நாய்களுக்கு ஒப்பிட்டார். இதனை மத்தேயு 7:6 பரிசுத்தமானதை நாய்களுக்கு கொடாதேயுங்கள் என்று கூறுவதை பார்க்கிறோம். இருப்பினும் வெறுக்கப்பட்ட நாய் செத்த சிங்கத்தை விட மேலானது. ஏனென்றால் உயிருள்ள நாய் உணர்வுள்ளது. அதே சமயம் செத்த சிங்கம் அரச மிருகமாயிருந்தாலும் ஒன்றும் அறியாது. இதனை நாம் பிரசங்கி 9:4 மற்றும் 5 ஆகிய வசனங்களில் பார்க்கிறோம். கிதியோனின் படையில் தன்னார்வலர்களுக்கு தேவன் ஒரு சோதனையை கட்டளையிட்ட போது நாய் தண்ணீரை நக்கிக் கொண்டே அதே நேரத்தில் சுற்றுப்புற நிலைமைகளை கவனிக்க தன் கண்களை திறந்து வைத்திருக்குமாம். அதுபோல மீதியானியருக்கு எதிரான போரில் விழிப்புடன் இருந்து நாய் நக்கி குடிப்பது போல தங்கள் கைகளில் இருந்த தண்ணீரை நக்கி குடிப்பவர்கள் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என தேவன் கூறுகிறார். இதனை நியாயாதிபதிகள் 7:5 மற்றும் 7 ஆகிய வசனங்களில் பார்க்கிறோம். கானானிய ஸ்திரீ தன் மகளின் சுகத்திற்காக இயேசுவிடம் வந்தபோது மத்தேயு 15:26-27 இயேசு அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்றாள். இதன் மூலம் எஜமானின் கால்களை சுற்றி கொண்டிருக்கும் விசுவாசமுள்ள நாய்க்குட்டி என தன்னை தாழ்த்துவதை பார்க்கிறோம். நாய்கள் என்ற பதம் வேதத்தில் எதிர்மறையாக கூறப்பட்டுள்ளது. தவறான உறவுகளில் ஈடுபடுபவர்களை குறிப்பதற்கு நாய் என்ற பதம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இதனை நாம் உபாகமம் 23:18 வேசி பணயத்தையும் நாயின் கிரயத்தையும் எந்த பொருத்தனையினால் ஆகிலும் உன் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்திலே கொண்டு வராயாக, அவைகள் இரண்டும் உன் தேவனாகிய கர்த்தருக்கு அருவருப்பானவைகள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. நாய் தான் கக்கினதை தின்னவும் கழுவப்பட்ட பன்றி சேற்றிலே புரளவும் திரும்பினது என்று சொல்லப்பட்ட மெய்யான பழமொழியின்படியே அவர்களுக்கு சம்பவித்தது. இப்பகுதியில் நாயானது தான் விழுங்கிய உணவை வெறுத்து பின்னர் அதை மீண்டும் சாப்பிடும். இது நாயின் அருவருப்பான பழக்கம். நீதியின் வழியை கைவிட்டு முந்தைய பாவ வாழ்வுக்கு திரும்புபவர்களின் போக்கை இது காட்டுகிறது. 2 பேதுரு 2:20 கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவினாலே உலகத்தின் அசுத்தங்களுக்கு தப்பினவர்கள் மறுபடியும் அவைகளில் சிக்கிக்கொண்டு ஜெயிக்கப்பட்டால் அவர்களுடைய பின் நிலைமை முன்னிலைமையிலும் கேடுள்ளதாய் இருக்கும். ஆகவே பிரியமானவர்களே, நாம் மிகவும் ஜாக்கிரதை உள்ளவர்களாய், தேவனுடைய பரிசுத்தத்திற்கு பங்குள்ளவர்களாய், பழைய பாவத்திற்கு திரும்பாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருந்து முடிவு பரியந்தமும் ரட்சிப்பை காத்துக்கொள்ள தேவன் நம்மை வழி நடத்துவாராக. ஆமேன்.
சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். I am doctor Jayarani Kamaraj. இன்று பெண்கள் பாதிக்கிற ஒரு முக்கியமான விஷயம், அதாவது நம்மளுடைய மசில் ஸ்ட்ரென்த் குறைவாகிறது. இன்றைக்கி உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா 60 வயது 70 வயதை கடந்தவங்க பாட்டிகளோட கையெல்லாம் தொலை தொலைன்னு இருக்கும், ஸ்கின் எல்லாம் தொலை தொலைன்னு இருக்க மாதிரி இருக்கும், ஈவன் முகத்தில் சின்னலாம் கூட தொலை தொலைன்னு இருக்கும். ஏன்னா அந்த சதையுடைய அளவு குறைவாகிறது, அதனுடைய ஸ்ட்ரென்த் குறைவாகிறது. So muscle strength, muscle thickness குறைவாகிறது. இன்றைக்கி ஒரு 30 வயதை கடந்த பெண்களுக்கு 10 வருடத்தில் 3 முதல் 8% மசில் ஸ்ட்ரென்த் குறைவாகிறதுன்றது ஒரு ஆய்வுகள் சொல்லியிருக்க விஷயம். ஸோ இந்த வகையில் அந்த மசில் ஸ்ட்ரென்த் குறைவாவது இந்த பெண்களின் பல பிரச்சனைக்கு காரணமாக இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா 70 வயதை கடந்த பல பெண்களுக்கும் இருக்கிற முக்கியமான விஷயம், சட்டுன்னு கீழே விழுந்துருவாங்க, ஃப்ராக்சர் ஆகும், எலும்பு முறிவு எல்லாம் ஏற்படும். ஏன்? இவர்களுடைய சதைகள் பலகீனம், எலும்புகளும் பலகீனம். அதனால் அதோட மசிலோட கோஆர்டினேஷன், ஸ்ட்ரென்த், அதோட டோன், அதனோட பவர் எல்லாம் குறைவாகுது. அப்போது இதனை நமக்கு தெரியுது வயதாகும்போது வரும்னு. அப்போ நம்ம இதை தடுக்கிற முறைகள் முக்கியம். இன்றைக்கி இந்த மசில் வேஸ்டிங் ரொம்ப அதிகமாகிறது பார்த்திங்கன்னா நிறைய பெண்களுக்கு இந்த புரோட்டீன் சத்து உட்கொள்வது குறைவாகிறது ஒன்று. ரெண்டாவது உடலுக்கு எக்ஸசைஸ், ஸ்ட்ரென்த் ட்ரைனிங். எல்லாரும் வாக்கிங் போவாங்க, ஆனால் வாக்கிங் போகிறது ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் இல்லை. அந்த மசில்ஸோடைய ஸ்ட்ரென்த்தை அதிகப்படுத்துவதற்கு குறிப்பாக சில ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பயிற்சிகள் பண்ணணும். இந்த ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பயிற்சிகள்னால் ஒரு வெயிட் வச்சு பண்ணுறது. அந்த வெயிட்களை கொடுக்கும் பொழுது அந்த மசில்ஸோட டிஷ்யூ பில்டப் ஆகும், அந்த மசில் லாஸ், அந்த மசில் வந்து வேஸ்ட் ஆகிறது குறைவாகும், அந்த மசில்ஸோட டோன் கீப்பப் ஆகும். அப்போ தான் அந்த எலும்புகளையும் அந்த நம்மளோட ஜாயின்ஸையும் பலப்படுத்தும். அதனால தான் நிறைய வயசானவங்க பார்த்தா தடுக்கி தடுக்கி விழுந்துருவாங்க, அந்த கோஆர்டினேஷன் இருக்காது. ஏன்னா அவங்களோட மசில் வீக்காகும், ஜாயிண்ட் வீக்காகும், நரம்புகளும் வீக்காகும், எல்லாம் வீக் ஆகும்போது அவங்களால நடை கோஆர்டினேட்டிவாக பண்ண முடியாது, டக்குன்னு எழும்ப முடியாது, நடக்க முடியாது, சடனாக ஸ்லிப் ஆகும், நிறைய நேரம் அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் இந்த சதை வீக்னஸ், அதாவது சார்கோபீனியா அப்படின்னு சொல்கிறோம். இந்த சார்கோபீனியாவுக்கு முக்கியமான காரணமே முறையான பயிற்சி, முறையான உணவு பழக்க வழக்க முறை மற்றும் வாழ்க்கை முறைகளில் தேவைப்பட்ட சில மருத்துவ ரீதியான விஷயங்கள். அது தவிர நம்ம உடம்புல சிலருக்கு அந்த வயதாகும்போது சர்க்கரை வியாதி இருக்கலாம், உப்புச்சத்து இருக்கலாம், ப்ரெஷர் இருக்கலாம். இவற்றிற்கு இருந்து சீரான கண்ட்ரோல் இதெல்லாம் நம்ம நிறைய நேரம் கவனிக்கிறது இல்லை. அதனால தான் பலருக்கும் இந்த பிரச்சனை சிவியராக அமைகிறது. இன்றைக்கி வெளிநாட்டில் உள்ள எல்லாரும் பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸசைஸ் பண்ணுவாங்க, நிறைய ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் ஜிம் பண்ணுவாங்க. இது எல்லாவற்றுமே முக்கியமான தேவை நம்ம வயதான பெண்களுக்கு இருக்குது. ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் இந்த வயதான காலத்தை கிரேஸ்ஃபுல்லாக கடப்பதற்கு சில வழிமுறைகள் உங்கள் வாழ்க்கையில் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு முக்கியமான விஷயம் நல்ல ப்ரோட்டீன் டயட். நீங்கள் எவ்வளோ வெயிட் இருக்கீங்களோ 1 கிராம் per kg body weight. இன்றைக்கி 60 கிலோ இருக்கீங்கன்னா 60 கிராம் நீங்கள் சாப்பிடணும். உங்கள் டெய்லி உணவில் ப்ரோட்டீன் அவ்வளோ இருக்கணும். ரெண்டாவது, நிறைய vitamin C, vitamin D, calcium எடுத்துக்கணும். இதை சப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கலாம், உணவுகளாகவும் எடுத்துக்கலாம். சப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கிறது நல்லது. மூன்றாவது முக்கியமான ஒன்று உடற்பயிற்சி. வாரம் 2 முறை ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி எத்தனையோ யூடியூப் சேனல் பார்க்குறீங்க, நிறைய விஷயங்கள் பார்க்குறீங்க. இதில் ஒரு ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் எக்ஸசைஸ் என்பது ஒரு 2 1 லிட்டர் பாட்டில் எடுத்து வச்சு கொஞ்சம் கைக்கு எக்ஸசைஸ் பண்ணலாம். காலில் ஒரு 1 kgயில் ஏதாவது ஒரு சின்ன வச்சு கொஞ்சம் காலுக்கு எக்ஸசைஸ் உட்காந்துட்டு நீங்கள் பண்ணலாம். சில பொசிஷன் மெயின்டைன் பண்ணுற யோகா எக்ஸசைஸ் பண்ணலாம். இதெல்லாம் முறையாக நீங்கள் ப்ராப்பராக பண்ணிங்கன்னா உங்கள் மசில் வேஸ்டிங் குறைவாகும், மசிலோட ஸ்ட்ரென்த் கீப்பப் ஆகும். இதனால் உங்களுடைய ஜாயின்ட்ஸ் பலன் ஆகும், தேவையில்லாமல் தடுக்கி விடுகிறது தடுக்கப்படுகிறது, ஃப்ராக்சர்ஸ் குறைவாகுது. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா பல பெண்களுடைய வாழ்க்கைக்கு முடிவு வந்து ஃப்ராக்சர்னால் பெட்ரிடன் ஆகி இறந்து போகிறத நிறைய பாட்டிகள் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நல்லா நடந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு சின்ன கீழே விழுவாங்க, ஹிப் ஃப்ராக்சர்னு படுப்பாங்க, பெட்ரிடன் ஆவாங்க. அப்படி அப்படியே ஒவ்வொரு சிஸ்டமாக ஆகி உயிரிழப்பு ஏற்படும். ஸோ 70% ஆஃப் the வயதானவங்க இறப்பு ஃப்ராக்சர்ஸ்னால. ஸோ இதனை தடுப்பதற்கு இன்று ஒரு 40 வயதாச்சா உங்களுடைய உணவு, உடற்பயிற்சி, முறையான உங்களுடைய உடல் பரிசோதனை, தேவைப்பட்ட உங்கள் உடல் ரீதியான பிரச்சனைகளை சரியான முறையில் சீர் செய்வது, இவை அனைத்தும் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான மெனோபாஸை கொடுக்கும். வயதான காலத்திலையும் நல்ல வலிமையோட நீங்கள் வாழலாம்.
இப்பொழுதும் நாம் மசில்ஸ் ஸ்ட்ரென்த் குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக ஜெபிப்போம். சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரிக்கிறோம் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இப்பொழுதும் கர்த்தாவே ஏசப்பா, நாங்கள் இந்த பாதிக்கப்பட்டிருக்கிற அனைவரையும் கர்த்தாவனோட சமூகத்தில் கொடுக்குறோம் கர்த்தாவே. வீடுகளில் கர்த்தாவே படுக்க படுக்கையாக படுத்திருப்பாங்க கர்த்தாவே, அவங்களையும் கர்த்தாவே கரத்தில் கொடுக்குறோம் கர்த்தாவே. அதே போல் கர்த்தாவே சடனாக உண்டாகின்ற கர்த்தாவே வீழ்ச்சிகள் மூலமாக எலும்புகள் கர்த்தாவே பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்களையும் கர்த்தாவே கரத்தில் கொடுக்குறோம் ஆண்டவரே. அவங்களோட பாடுகள் பிரயாசங்கள் கர்த்தாவே எல்லாத்தையும் கர்த்தர் அறிஞ்சு கொண்டிருக்கிறீர். அதுக்காக நன்றி செலுத்துகிற. அவங்களோட கண்ணீர்கள் எல்லாம் காணுகின்ற தேவன் ஆண்டவரே ஏசப்பா, உங்களோட கண்ணீருக்கு கர்த்தர் நீ பதில் தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம் கர்த்தர். பரத்திலிருந்து கர்த்தர் ஏசப்பா அவனோட கரத்தை நீட்டி கர்த்தாவே ஒரு பரிபூர்ண சுகத்தை கர்த்தர் நீ தந்தரல வேண்டுமாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஏசப்பா குழவின் கையில் இருக்கின்ற கர்த்தாவே களிமண்ணை போல கர்த்தாவே அவங்களை ஒருத்தரையும் கர்த்தாவே உன் கரத்தில் கொடுக்குற என் தேவன் கர்த்தாவே உன்னோட கரத்தை நீட்டி அவங்களை ஒரு புதிய மனுஷனாக கர்த்தாவே நீ உருவாக்க வேண்டுமாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உருவாக்கி என் தேவன் கர்த்தாவே உன்னோட கரத்தினாலே ஆசீர்வதிச்சு கர்த்தா உங்களுக்கு ஒரு புது வாழ்வை கர்த்தர் நீ தந்து கர்த்தாவே உன்னோட நாம மகிமைக்கு கர்த்தர் நீ எடுத்து அவங்களை பயன்படுத்த வேண்டுமாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. இன்னும் ஆண்டவரே கர்த்தாவே மருத்துவர் மூலமாக கர்த்தாவே நாங்கள் இந்த நாளில் கேட்டுக்கொண்ட கர்த்தாவே அந்த ஆலோசனைகள் எல்லாத்தையும் கர்த்தாவே நாங்கள் மனதில் வச்சுக்கொண்டு கர்த்தாவே அதன்படி நடக்கவும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. உடல் பயிற்சி மூலமாகவும் கர்த்தாவே சத்தான உணவுகள் உண்ணுவதுக்கு மூலமாகவும் கர்த்தாவே எங்களோட சரீரத்தில் இப்படிப்பட்ட கர்த்தாவே பாதிப்புகள் வராத வண்ணமாக கர்த்தாவே எங்களை சரீரங்களை காத்துக்கொள்ள கர்த்தர் நீ கிருப தர வேண்டுமாக ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அது மட்டுமல்ல இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற அனைவரையும் கர்த்தாவே கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம் கர்த்தாவே.
கேட்ட அனைவருக்கும் கர்த்தாவே இந்த நிகழ்ச்சி பிரயோஜனமுள்ளதாக இருக்கும்படி கர்த்தர் நீ உதவி செய்ய வேண்டுமாக ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி செலுத்துகிறோம். தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தர் தாமே உங்கள் அனைவருக்கும் கிருபையும் இரக்கமும் சமாதானமும் கட்டளையிடுவாராக. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருப்பதை அறிந்து தேவனை துதிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். உங்கள் நண்பர்களும் மற்றும் உறவினர்களும் இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை அறிமுகம் செய்யுங்கள். இந்த நாளிலும் உலக கவலைகளும் பாரங்களும் நம்மளுடைய வாழ்க்கையை அழிக்காமல் அல்லது கெடுத்து விடாமல் எப்படி காப்பது என்பதை குறித்து வசனத்தின் வெளிச்சத்தில் சில காரியங்களை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். கர்த்தர் தாமே நம்மோடு இடைப்படுவாராக. உலக கவலைகள் நம்மை அழுத்தும் போது அல்லது கவலை என்ற வார்த்தையை கேட்ட உடனே நமக்கு நினைவிற்கு வருகிற அல்லது வர வேண்டிய வசனம் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இந்த வசனம் நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்ச வசனம். இதில் நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எவ்வளவு சீக்கிரத்தில் நாம் நம்மளுடைய கவலைகளை அவர் மேல் வைத்து விடுகிறோம் என்பதுதான். அநேக நேரத்தில் நம்முடைய கவலைகளை எல்லாம் அவரிடம் சொல்லிவிட்டு நாமே அதை திரும்ப எடுத்துக்கொள்கிறோம். இன்னும் சில கவலைகளை நாம் தேவனிடம் எடுத்து செல்லும்போது அது காலம் கடந்ததாக, அந்த பாரம் நம்மால் தாங்கக்கூடாததாக மாறும்போது மட்டுமே தேவனிடம் கொண்டு செல்கிறோம். எந்த நோயும் ஆரம்ப நிலையிலே அறியப்பட்டு சிகிச்சை எடுத்துக்கொள்வோமானால் அது எளிதாக குணப்படுத்தக்கூடியதாக இருக்கும் என டாக்டர்ஸ் சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதே போல தான் நம்ம எவ்வளவு சீக்கிரமாக நம்மளுடைய கவலைகளை தேவனிடம் வைத்து விடுகிறோமோ அவ்வளவு எளிதாக நம்மளுடைய வாழ்க்கை அமையும். வேதாகமத்தில் 1 சாமுவேல் 9ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டுள்ள ஒரு சம்பவம் இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும். சவுல் தன் தகப்பனாகிய கீசுடைய கழுதைகளை வேலைக்காரனோடு சேர்ந்து 3 நாள் தேடி அலைகிறான். அவர்கள் எப்ராயிம் மலைகளையும் சலிசா, சாலிம், பென்யமீன் ஆகிய நாட்டை கடந்து சூப் என்னும் நாட்டிற்கு வந்தபோது சவுல் தன்னோடு இருந்த வேலைக்காரனை நோக்கி, என் தகப்பன் கழுதைகளின் மேலுள்ள கவலையை விட்டு நமக்காக கவலைப்படாதபடிக்கு திரும்பி போவோம் வா என்றான். 1 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அதற்கு அவன், இதோ இந்த பட்டணத்திலே தேவனுடைய மனுஷன் ஒருவர் இருக்கிறார், அவர் பெரியவர், அவர் சொல்லுகிறதெல்லாம் தப்பாமல் நடக்கும், அங்கே போவோம், ஒருவேளை அவர் நாம் போக வேண்டிய நம்முடைய வழியை நமக்கு தெரிவிப்பார் என்றான். அதைத் தொடர்ந்து அவர்கள் தீர்க்கதரிசியாகிய சாமுவேலை சந்தித்ததும் கழுதை ஏற்கனவே கிடைத்து விட்டதாக அவர் கூறியதும் நாம் அறிந்திருக்கிறோம். வேலைக்காரனுக்கு இப்படி ஒரு தேவ மனிதன் இருக்கிறார் என ஏற்கனவே தெரிந்திருக்கும்.
கழுதையை தேடும்படி புறப்படும் போதே தன் எஜமானிடம் அதை அறிவித்திருந்தால் 3 நாட்கள் அலைந்து திரிந்திருக்க வேண்டியது இருந்திருக்காது. சவுலின் ஊருக்கும் சாமுவேல் இருந்த இடத்திற்கும் இடையே உள்ள தூரம் சுமார் 9 மைல்கள் தான். அதாவது 14 முதல் 15 கிலோமீட்டர் தான். சாதாரணமாக ஒரு மனுஷன் ஒரு நாளில் 30 கிலோமீட்டர் வரை நடக்கலாம் என கூறுகின்றனர். அப்படியானால் நல்ல திடகாத்திரமான சவுலால் இந்த தூரத்தை ஒரு சில மணி நேரங்களில் நடந்து சென்றிருக்க முடியும். 2 நாள் அலைச்சலை தவிர்த்திருக்கலாம். நாமும் பல நேரங்களில் இதைத்தான் செய்கிறோம். நாம் முதலாவதாக செல்ல வேண்டிய தேவ சமூகத்தை விட்டுவிட்டு பல இடங்களுக்கு அலைகிறோம், பல காரியங்களை செய்கிறோம். எல்லாம் கைமீறி சென்ற பின்புதான் தேவனை நோக்கி பார்க்கிறோம். இன்று நாம் தேவனிடம் கேட்போம், முதலாவது உம்மிடம் வருவதற்கு என்னை நினைப்பூட்டும் என்று. அடுத்ததாக கவலை நம்மை நெருங்காமல் எப்படி காப்பது என்பதை பார்ப்போம். ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் தியேட்டரில் வேலை செய்கிறவங்க கிட்ட கேட்டு பாருங்க, ஆப்ரேஷன் தியேட்டரை எவ்வளோ சுத்தமாக வச்சுருப்பாங்கன்னு. ஒரு ஆப்ரேஷனுக்கு முன்னாடி அதை ஃபுல்லாக சுத்தம் பண்ணுவாங்க. இடத்த மட்டும் இல்லை, ஆப்ரேஷன் பண்ணுற டாக்டர், ஹெல்ப் பண்ணுற நர்ஸ் எல்லாமே க்ளவுஸ், மாஸ்க் எல்லாம் போட்டு ஆப்ரேஷனுக்குன்னு ஸ்பெஷலாக ரெடி ஆவாங்க. இதெல்லாம் எதுக்காகன்னா, இவங்கக்கிட்ட இருந்து எந்த கிருமியும் நோயாளிக்கிட்ட போயிடக்கூடாது, அல்லது நோயாளிக்கிட்ட இருந்து எந்த கிருமியும் இவங்களுக்கு வந்துவிடக்கூடாது அப்படின்றது தான். மேலும் சிகிச்சை பெற வந்தவர் விரைவில் நல்ல குணமடைய வேண்டும் அப்படின்ட்டு மிகுந்த கவனமாக இருப்பாங்க. இதே போல தான் நம்முடைய வாழ்க்கையிலும் கவலை எப்படியாவது நமக்குள் நுழைய முயற்சிக்கும். ஆனால் நாம் அது நம்மை நெருங்க விடாமல், நமக்குள் நுழைந்து விடாமல் கவனமாக இருக்க வேண்டும். எப்படி நாம் காத்துக்கொள்ள முடியும் என்றால், தேவனோடு உள்ள ஐக்கியத்தில் அவரோடு எப்பொழுதும் தொடர்பில் இருந்தால், அவர் நமக்கு செய்த நன்மைகளை நினைத்து துதித்து கொண்டே இருந்தால் கவலை நம்மை ஆட்கொள்ள முடியாது. இதைத்தான் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6, 7 ஆகிய வசனங்களிலே வாசிக்கிறோம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். நமது இருதயம் தேவ சமாதானத்தால் நிறைந்திருந்தால் கவலை என்பதற்கு இடமே இருக்காது. மேலும் நம்மை சுற்றி உள்ள பொருட்கள் அல்லது நாம் பார்க்கும் பறவைகள், விலங்குகள், இடங்கள் இவையெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் சிருஷ்டிகர்த்தரை நமக்கு நினைவிற்கு கொண்டு வரட்டும், அவரின் வல்லமைகளை நமக்கு நினைப்பூட்டட்டும். அப்பொழுது நம் கவலைகள் பெரிதாக தெரியாது. நம்மை படைத்த தேவன் நம்மோடு இருக்கிறார் என்ற உணர்வை அது நமக்கு தரும்.
தாவீது ராஜா கவலைகள் தன்னை ஆட்கொள்ளாமல் எப்படி காத்தார் என்பதை சங்கீதம் 63 அழகாக எழுதி வைத்திருக்கிறார். சங்கீதம் 63 எழுதப்பட்ட சூழ்நிலை என்னவென்றால், தாவீது தன் மகன் அப்சலோமி நிமித்தம் வனாந்திரங்களிலே இருக்கிறார். அங்கிருந்து தாவீது எழுதுகிறார், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். மேலும் 6ஆம் வசனத்தில் எழுதுகிறார், என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் போது ராச்சாமங்களில் உம்மை தியானிக்கிறேன். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், நம் கஷ்ட நேரங்களிலும் கவலை நம்மை ஆட்கொள்ளும் போதும் அதிகாலையில் தேவ சமூகத்தை தேடுவோம். இரவிலும் நம் இதயம் அவரையே நினைக்கட்டும். கர்த்தர் இம்மட்டும் நம்மை நடத்தி வந்த பாதைகள், அவர் நமக்கு பாராட்டின கிருபைகள், இரக்கங்கள், இவை எல்லாவற்றையும் நாம் எண்ணி பார்த்தால் நம்மில் விசுவாசம் பெருகும். கவலைகள் அவிசுவாசங்கள் நீங்கும். நாம் கர்த்தருக்குள் சந்தோஷமாய் வாழலாம். சத்தீஸ்கர் மாநிலம் தரோட் என்ற பணித்தளத்தில் நடைபெற்ற ஒரு அற்புதத்தை இந்த நாளிலே உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 17 வயது நிரம்பிய வாலிபன் ஜீட்டு உடல் நலம் நாளுக்கு நாள் பலவீனம் அடைவதை கண்ட அவனது பெற்றோர் அவர்களுக்கு தெரிந்த பல வைத்தியங்களை செய்தனர். எதுவும் பலனளிக்கவில்லை. எனவே மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். 4 மாதங்கள் மருத்துவமனையிலே தங்கி சிகிச்சை பெற வேண்டிய சூழ்நிலை. ஆனாலும் எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படவில்லை. மாறாக அவனால் நடக்க முடியாமல் போனது. பேசக்கூட பலன் இல்லாமல் போனது. டாக்டர்கள் வீட்டுக்கு அழைத்து செல்லுங்கள், எங்களால் எதுவுமே முடியாது என கூறிவிட்டனர். வீட்டில் வந்து பார்த்த அநேகர் அவனை கருணை கொலை செய்து விடும்படி அறிவுறுத்தினர். அந்த நாளிலே அந்த பணித்தளத்திலே விஜயம் செய்த நம்முடைய ஊழியக்காரரை கண்ட அவருடைய உறவினர்கள் ஊழியரை அவர்களுடைய வீட்டிற்கு ஜெபிக்க அழைத்தனர். அங்கு சென்ற நம்முடைய ஊழியர் அந்த வாலிபன் மூச்சு விடுவதற்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறதை பார்த்தார். ஏதாவது ஆகிவிடுமோ என்ற பயம். ஆனாலும் அற்புதம் செய்வது ஆண்டவர், நாம் ஏன் பயப்பட வேண்டும் என்று தன்னுடைய கவலையை ஆண்டவர் மேல் வைத்து அந்த நாளிலே ஜெபித்து கடந்து சென்றார். என்ன ஆச்சரியம்! அடுத்த நாள் காலையிலே ஜீட்டு எழும்பி ஆகாரம் உட்கொள்ள ஆரம்பித்தான். நாள் செல்ல செல்ல அவனுடைய சரீரம் பலப்பட்டது. அவன் பேச ஆரம்பித்தான். இப்பொழுது தானாகவே எழும்பி உட்கார ஆரம்பித்திருக்கிறான். கர்த்தர் தொடர்ந்து அவனை பலப்படுத்தி கொண்டே இருக்கிறார். இதை பார்த்த அவனுடைய குடும்பத்தார் இன்று விசுவாசிகளாக இருக்கின்றனர். அந்த குடும்பத்தார் மாத்திரமல்ல, அநேகர் இந்த நாளிலே இயேசுவின் மேல் நம்பிக்கை வைக்க இந்த அற்புதம் ஏதுவாயிற்று. எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலே நாம் கற்றுக்கொண்ட பாடம், உடனுக்குடன் நம்முடைய கவலைகளை தேவன் மேல் வைத்து விட வேண்டும். நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் தேவனையே சார்ந்து கொள்ள வேண்டும். அவர் நமக்கு செய்த எல்லா நன்மைகளையும் எண்ணி எண்ணி துதித்து கொண்டே இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமானதாக அமையும்.
நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த உங்களுடைய வேத வசனங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை விசாரிக்கிற தேவனாக நீர் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய கவலைகளெல்லாம் நீர் ஏற்றுக்கொள்ள வல்லவராக இருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே நாங்கள் கற்றுக்கொண்ட வேத வசனத்தின்படி முதலாவது ஆண்டவரே, நாங்கள் உம்மை தேடுவதற்கும் எங்களுடைய எல்லா கவலைகளையும் ஆண்டவர் நாங்கள் சுமக்காமல் உம்மிடத்தில் வைத்துவிட்டு ஆண்டவரே நாங்கள் சந்தோஷமாய் வாழ்வதற்கும் கர்த்தர் நீர் எங்களுக்கு இம்மட்டும் செய்த எல்லா நன்மைகளையும் எண்ணி எண்ணி ஒவ்வொரு நாளும் உம்மை துதிப்பதற்கும் நீர் எங்களுக்கு கிருபை தர வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. அவர்களுடைய வாழ்க்கையிலே இந்த நாளிலே ஏதாவது காரியங்கள் பாரங்கள் அவர்களை அழுத்துமானால் இந்த நாளிலேயே அதை உம்மிடம் வைத்து விட்டு ஆண்டவரே வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு, சந்தோஷமான வாழ்க்கை வாழ்வதற்கு நீர் அவர்களுக்கு கிருபை தர வேண்டும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே இப்படிப்பட்ட வாழ்க்கையிலே நாங்கள் நிலைத்திருக்க வேத வசனங்கள் தொடர்ந்து எங்களோடு இடைப்பட கர்த்தர் நீர் எங்களுக்கு கிருபை தர வேண்டும்படியாக இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
விஸ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம். ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் 4000 ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1500 கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன.
பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் QR கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக்கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கின்றோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் உறவினர்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகம் செய்ய மறவாதிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
நிலைத்திருப்போம் கர்த்தரின் கட்டினில், அதால் நித்திய ஜீவனுண்டாம். பற்றும் ஏழையை தம் வல்லக்கரத்தில் வைத்தென்றும் பாதுகாப்பாரா. கர்த்தர் நம் பட்சம், கர்த்தர் நம்மோடு, கர்த்தர் சகாயம், யார் எதிர்க்க வல்லோர்? யார், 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 யார் எதிர்க்க வல்லோர்? யார் வல்லோர்?